இறை இயேசுவில் அன்புமிக்க என் சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையை கேட்டு அன்னை மரியாள் அதன்படி நடந்தார். இயேசு கிறிஸ்துவை ஈன்றெடுத்தார். இதோ நாம் கேட்கின்ற இந்த இறை வார்த்தைகளை ஜபமாக மாற்றி நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் மாற்றத்தை ஏற்படுத்தி நம் வாழ்க்கையில் ஏற்றத்தை காண்போம். இறை வார்த்தையை சிந்தித்து அதன்படி நடக்க இறைவனிடத்திலே வேண்டுவோம். மாற்றம் தரும் இறை வார்த்தை நமக்கு ஏற்றம் வாழ்வில் தரும். இறை வார்த்தையின் சிறப்புகள். இறைவனின் வார்த்தை உருவாக்கும். தொடக்க நூல் 1:3 இவ்வாறு கூறுகிறது. கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளி நல்லதென கண்டார் என்று கூறுகிறது. கடவுளின் வார்த்தை ஒளியை உருவாக்கியது, உலகை உருவாக்கியது, நம்மையும் உருவாக்கட்டும். இறை வார்த்தை கடவுளின் வார்த்தை. யோவான் 1:1-2 வரை உள்ள வார்த்தைகள் இவ்வாறு கூறுகிறது. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. இறை வார்த்தை இறைவனை வெளிப்படுத்துகிறது என்பதை விளக்குகிறது. நம்பி ஜெபிப்போம். இறைவன் நல்லதை செய்வார். கேடயமாக இருக்கும் இறை வார்த்தை. நீதிமொழிகள் 30:5 கூறுகிறது. கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாயிருக்கிறார் என்று கூறுகிறது. நாம் கடவுளின் வார்த்தைகளை நம்பி கடவுளிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மை பார்த்து கொள்வார். ஆற்றல் வாய்ந்த இறை வார்த்தை. எபிரேயர் 4:12 கூறுகிறது.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது என்று கூறுகிறது. இறை வார்த்தை எவ்வளவு வல்லமையானது என்பதை விளக்குகிறது. இதோ ஆண்டவர் இறை வார்த்தையோடு நம் உள்ளங்களை பார்க்கிறார். நாம் செம்மையாக்கி நம் வாழ்வை செம்மைப்படுத்துவோம். பாதைக்கு விளக்காகும் இறை வார்த்தை. திருப்பாடல் 119:105 கூறுகிறது. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. எவ்வாறு ஒளி நாம் நடப்பதற்கு தேவைப்படுகிறதோ, நம் கால்களுக்கு இறை வார்த்தை விளக்காக இருக்கிறது. நாம் நம் வாழ்வை செம்மைப்படுத்துவோம். அழிவிலிருந்து நம்மை காக்கும் இறை வார்த்தை. திருப்பாடல் 107:20. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார் என்று கூறுகிறது. இறை வார்த்தையை நம்பி அழிவிலிருந்து நம்மை விடுதலையாக்கிக் கொள்வோம். ஒருபோதும் அழியா இறை வார்த்தை. மத்தேயு 24:35. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இயேசு கிறிஸ்து பேசிய வார்த்தைகள் நிலையானவை என்பதை விளக்குகிறது. நிலையாக அவரை பிடித்து கொண்டு நிலை வாழ்வை பெறுவோம். நிலை வாழ்வை தரும் இறை வார்த்தை. யோவான் 6:68. சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று இயேசுவிடம் கூறினார். இயேசுவின் வார்த்தைகளை நம்பி வாழ்வை செம்மையாக்கி நல்வாழ்க்கை அமைத்து கொண்டு நிலையான வான் வீட்டை அடைவோம்.
அறிவு தெளிவை கொடுக்கும் இறை வார்த்தை. மத்தேயு 7:24, 25 இறை வார்த்தைகள். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது என்று கூறுகிறது. இறை வார்த்தை எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்களிலிருந்து விடுதலையாக்கும் என்பதை விளக்குகிறது. இறை வார்த்தையை நம்பி வாசித்து ஜெபித்து விடுதலை ஆவோம். நம்மை பயிற்றுவிக்கும் இறை வார்த்தை. 2 தீமோத்தேயு 3:16. மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது என்று கூறுகிறது. இந்த இறை வார்த்தைகளை கேட்ட நாம் இறை வார்த்தையை நம்பி ஜெபித்து நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்டங்கள், துன்பங்களிலிருந்து விடுதலையாவோம். விடுதலையாக்கும் இறை வார்த்தையை நம்புவோம். வாழ்வில் வெற்றி காண்போம்.